Vijay T V நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஒவ்வொரு நாளும் முதல் வணக்கத்தில் ராசி நல்ல ராசியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் பதினோராம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். இன்றையிலிருந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நீண்ட நாட்களாக உபத்திரம் கொடுத்திருந்த ஒரு தேகாரோக்கிய குறைபாடு தீரும். மனதில் ஒரு சந்தோஷம் ஏற்படும். நிம்மதியாக தூங்கக்கூடிய நாட்கள் இன்றையிலிருந்து ஆரம்பிக்கின்றது. அலர்ஜி தொந்தரவால் பாதிக்கப்பட்டவர்களும் நிவர்த்தி ஏற்படும். தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த ஒரு விதமான தாழ்வு மனப்பான்மை, ஒரு விதமான பயம் கலந்த அமைப்பெல்லாம் மாறிடும். ஆனாலும் சந்திராஷ்டம் இருக்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இன்னிலிருந்து நல்ல நாள் வர்றது நீண்ட நாட்களுக்கு வருது. ஆனால் இன்றைக்கி சந்திராஷ்டம் இருக்கிறதுனால அடக்கி வாசிக்குங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, முதலீடு, அசையாமசைய பொருள் சேர்க்கை, பயணம், என்னடா அடிக்கினே போகிறீங்கன்னு பார்த்தியா, இதெல்லாம் நல்லாயிருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இருந்த இடைவெளிகள் குறையும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம் ஏற்படும். ஆனால் எதில் கவனமாக இருக்கணும்? துணை அல்லது துணைவியாரிடம் சின்ன வாக்குவாதம், நான் சொன்னால் அத்தனையும் கெட்டுடும். எங்காவது போய் தலையை செவுத்துல மோதிக்கலாமான்னு யோசிப்பீங்க. அதனால் ரொம்ப கவனமாக ஃபேமிலி விஷயத்தில் இருக்கணும். காதலர்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது ரிஷபத்துக்கு இன்றைக்கி முக்கியம். வெளி இடத்துலலாம் நல்லாயிருக்கும். குடும்பம் அல்லது துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதை இல்லைன்னா மொத்த நாளும் கெட்டு போயிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். எடுத்த காரியம்லாம் ஜெயம். பண வரவுக்கு உண்டான பாதிப்பு இன்னைக்கு நிவர்த்தி ஏற்படும். முதலீடுகளுக்கு அனுகூலம் காணப்படும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். ஏற்றம் ஏற்படும். புதிய முதலீடுகளுக்காக தயாராக இருக்கக்கூடிய மிதுனம் ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும். லாபம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். புதிய முதலீடுகளெல்லாம் தைரியமாக இன்னிலிருந்து மிதுனம் செய்யக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக ஏற்படும். அதே போல் இன்றையிலிருந்து புதன்கிழமை புதன்கிழமை மத்தியானம், அதாவது ஒரு பத்து வாரத்துக்கு புதன்கிழமை மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே யாருக்காவது உணவும் எலுமிச்சைப்பழ ஊறுகாவும் கொடுக்கறது சுபவிரயத்தை விரைவிலே ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கடகம். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த பாதிப்பெல்லாம் நிவர்த்தி. பிள்ளைங்க படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், சுபகாரியெல்லாம் ஏற்றம் பெறும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். தொலை தூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் காணக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கண்டிப்பாக சிக்கல் தீரும். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடாக இருந்திருப்பீங்க. பிள்ளைகளால் அந்த அந்யோன்ய குறைபாடெல்லாம் நீங்கி குடும்பத்தாருடன் பயணம், குடும்பத்திற்கு தேவையான ஒரு பொருள் சேர்க்கையெல்லாம் ஏற்படுவது கடகத்திற்கு ஆச்சரியமான அமைப்பாக காணப்படும். கடகம் வெளியிடத்தை பற்றியெல்லாம் கவலை வேண்டாம். இன்றைக்கு குடும்பமும் சேர்ந்து சந்தோஷமாக இருக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். பெற்றோர் பெரியோருக்கு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாள். பெற்றோர் பெரியோர் பெரிய அளவுக்கு சாதிப்பார்கள். அந்த சாதனை உங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். அதே போல் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு சிம்மத்திற்கு ஏற்படும். எதிரிகளுடன் இருந்த பதட்டம் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்னைக்கு சிம்மத்துக்கு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் ஏதாவது ஒரு டெவலப்மெண்ட்டுக்கோ, வீட்டில் ஏதாவது ஒரு முதலீடுக்கோ, வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் சேர்க்கைக்கோ ஆச்சரியப்பட்ட அளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கு ஏற்படுத்தக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். பயமாக இருந்த அமைப்பு மாறும். அப்பாடான ஒரு நம்பிக்கை ஏற்படும். தொழில் சார்ந்த விஷயத்திலோ, உத்தியோகம் சார்ந்த விஷயத்திலோ, வியாபாரம் சார்ந்த விஷயத்திலோ, கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலோ ஒரு பதட்டம் இருக்கும். அது இன்னைக்கு தீந்துரும். யார் நீங்கள் எதிரியாக நினச்சிங்களோ அவங்களே உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. அப்புறம் என்ன, சந்தோஷம் தானே. பிள்ளைகள் விஷயத்தில் படிப்புக்காக முதலீடு செய்யணும்னு நினச்சி அந்த முதலீடு வருமா வராதான்னு நினச்சிருப்பீங்க. அந்த முதலீடு கண்டிப்பாக இன்றைக்கி கிடைக்கக்கூடிய நாளாக உங்களுக்கு காணப்படுவது தான் ஆச்சரியம். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். அரசியல் துறையில், அரசு துறையில் இருப்பவர்கள் நல்ல பொறுப்புக்கு வருவார்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரங்க. வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறும். தைரியமாக முன்னெடுத்து செல்லக்கூடிய வாழ்க்கை ஏற்படுவது கண்டிப்பாக துலாத்திற்கு ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படும். நீண்ட நாட்களாக தேகாரோக்கியத்தில் காணப்பட்டிருந்த ஒரு குறைக்கு சரியான மருந்து, சரியான மருத்துவர் கிடைப்பதுதான் உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்களை தீர்க்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக துணை அல்லது துணைவியார் விஷயம், குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு மட்டும் கூடவே கூடாது. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பிள்ளைகளுடைய வண்டி வாகனங்கள், பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்கள் இன்றைக்கி கவனமாக பார்த்துக்கணும் என்பது தான் விதி. மற்றபடி எல்லாமே நினைத்த காரியங்கள் எல்லாம் கை கொடுப்பதற்கும் பண வரவுக்கு உண்டான உத்தரவாதமும் முதலீடுகளுக்கு உண்டான உத்தரவாதமும் ஆச்சரியத்தக்க அளவுக்கு ஏற்படுவது விருச்சகத்துக்கு கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அதிகமான செலவு காணப்படக்கூடிய நாள். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய தனுசு ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சூரியன் குருவுடன் சேர்ந்திருப்பதனால் பயணங்கள் எல்லாம் சந்தோஷமான அமைப்பு ஏற்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஆச்சரியத்தக்க அளவுக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்களெல்லாம் படிப்படியாக தீர்வது பெரிய அளவு ஏற்றத்தையும் பெரிய அளவு சந்தோஷத்தையும் பெரிய அளவுக்கு அனுகூலத்தையும் பெற்றுத்தரும் என்பதை தனுசு ராசிக்காரங்க ஞாபகத்தில் வச்சுக்கணும். தனுசு ராசிக்காரங்களுக்கு சுபகாரிய தடைகளில் இருந்த நிவர்த்தி ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும். வார்த்தைக்கு மதிப்பும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரங்க. கண்டிப்பாக பணப்பிரச்சனை ஒன்று தீரும். நீண்ட நாட்களாக கொடுக்கல் வாங்கலில் இழுபறியாக இருந்த ஒரு சிக்கல் தீர்வது ரொம்ப நாளுக்கு அப்புறம் பெரிய சந்தோஷம் ஏற்படும். ஏழரை சனியில் கிட்டத்தட்ட அஞ்சரை ஆறு வருஷமாக உங்களை படாத பாடுபடுத்தியிருக்கும் ஒரு விஷயம், அந்த விஷயத்திலிருந்து இன்னைக்கு ஒரு விமோசனம் கிடைப்பது தான் ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும். நல்ல நாளில் பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். முதலீடுகள் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அளவுக்கு அவர்கள் மனதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான நாள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். விரயங்கள் சுப விரயங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்ப ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு. ஜென்மசனியில் கூட இன்னைக்கு இந்த விஷயத்திலிருந்து உங்களுக்கு ஒரு கிளியரன்ஸ் ஆகிறது கண்கூடாக பார்க்கலாம். பிள்ளைகள் விஷயம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, துணை அல்லது துணைவியாருடன் வாக்குவாதம் மட்டும் மொத்த நிம்மதியும் கெடுத்து விடலாம். வெளியிடத்தில் மிகப்பெரிய ஏற்றமும் மிகப்பெரிய அனுகூலமும் காணப்படக்கூடிய அமைப்பு. இளம் வயதை சார்ந்த கும்பராசிக்காரர்களுக்கு டக்கென்று சுபகாரியமோ, டக்கென்று உத்தியோகமோ, டக்கென்று படிப்போ, டக்கென்று வியாபாரமோ செட் ஆகக்கூடிய நாளாகவே இன்றைய நாள் பார்க்க வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரங்க. புதிய அறிமுகத்தில் அதீத கவனம். ஏழரை சனி ஆரம்பத்தில் அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் மட்டும் வாக்குவாதம் கூடாது. உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது ஏற்றத்தை தரும். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் மாட்டிக்கொள்ளாதீர்கள். தேவையில்லாத அவங்க ஏதாவது சொல்ல அவங்கள முழுவதுமாக நம்பி உங்களை பற்றி முழு பிக்சரை கொடுத்துட்டு அப்புறமா அதை காணோம் இதை காணோம் என் பணம் போயிடுச்சேன்னு புலம்புறதை மட்டும் மீனராசிக்காரர்கள் கவனத்தில் கொள்வது மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். செல்வாக்கு உயர்வதற்கு உண்டான அனுகூலமான அமைப்பு பொறுமையை கடைபிடிப்பது என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய இன்றைய தினப்பலனை பார்த்தோம்.
ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கறதெல்லாம் பார்த்தாச்சு. அடுத்ததா ஜோதிடம் சார்ந்த ஏகப்பட்ட கேள்விகளை எங்க கிட்ட கேட்டு வச்சிருக்கீங்க. அதுக்கெல்லாம் விடை சொல்ல வேண்டிய நேரம். இன்னைக்கு எந்த விடைக்கு என்ன பதில் நம்ம ஜோதிடர் சொல்ல போறார் அப்படிங்கறத வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
கோயம்புத்தூரிலிருந்து ஒரு புது கேள்வி, இது வரைக்கும் நான் கேள்விப்படாதது. விருச்சக ராசி மாமனாருக்கோ இல்லை மைத்துனருக்கோ, மாமாவுக்கு இல்லை மைத்துனருக்கு இல்லை ஆகாதுன்னு சொல்கிறாங்களே, இதை பற்றி என்ன? மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் உள்ள ராசிக்காரங்களில் பணம் கொடுத்தா தான் எல்லாருக்கும் ஆகும்.
பணம் கொடுக்கலன்னா ஆகாது. இது வந்து எல்லா ராசிக்கும் அப்ளிகபிள். அதில் ஸ்பெஷலாக விருச்சகத்தைக்குள்ளே வந்து கூட்டாதீங்க. ஏற்கனவே விருச்சகத்தில் இருக்கிற கேட்டை படாத பாடுபடுது. இது புதுசாக வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஒரு புது சொருகலாக இருக்குது. தயவுசெய்து பாவம், விருச்சகம் ஏற்கனவே மாட்டினவங்க கிட்டலாம் அடி வாங்குது. இப்போ நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து ஸ்பெஷல் அடி வேண்டாம். ஸோ இதெல்லாம் உங்களுடைய கற்பனை.